ஒரு காருக்கு கீழே வரிசையாக பத்து பூனை உட்காந்துருக்குது. இந்த பக்கம் ஓடணும்னா கிறுக்கு கிறுக்குன்னு இந்த பக்கம் ஓடுது. அப்போ அந்த ஊர்ல இருந்து போனவன் பூரா விளங்காமல் போயிட்டானா? இல்லை, இல்லைங்களா? இது மாதிரி நம்பிக்கைகள் வந்து நம்மளுக்கு சில சிம்டம்ஸ், அதாவது வந்துங்க நம்ம நம்மளுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறதும் சரி, எல்லாருடைய பாரம்பரியத்துலையும் இந்த சகுனம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் சந்தேகத்தோடய செய்கிறோம், பயத்தோடய செய்கிறோம். ஏன்னா எல்லாமே பயம்தான். இந்த சைக்காலஜி ஆஃப் மணி அது இது இந்த புக்கில் கூட படிக்கிறப்ப நான் என்ன படித்தேன்னா, பணம் என்பதை செலவு செய்வதற்கு எவ்வளோ பெரிய மில்லினியராக இருந்தாலும் பயப்படத்தான் செய்கிறான், சரிங்களா? அதே மாதிரி அவன் செய்கிறது தப்பு, இவன் செய்கிறது தப்புன்னு எந்த இதுவுமே கிடையாது. எல்லாரும் செய்கிறதும் சரி அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடிய எல்லாமே சரி. ஆனால் அது தப்பாயிருமோன்ற ஒரு பயம் நம்மளுக்குள்ளே இருக்குது. அப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நான் வந்து ஒரு நியரஸ்ட்டில் ஒரு ஒரு ச சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு நபரை சந்தித்தேன். அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் நீங்கள் ஜோசியத்தை நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அவர் எனக்கு ஜோசியர் தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் அது கடந்து தான் பேசுவோம். எனக்கும் அவருக்கும் ஜோசியம்ன்ற த த அந்த இதில் நட்பு கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு அது மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாதகத்தை பார்க்கறது கிடையாது.